நாம் இரண்டாவது பகுதிக்கு போகிறோம் இரண்டாவது பகுதி என்னவென்றால் அடிமை ஓமையின் வழக்கம் இந்த அடிமை ஓமையின் வழக்கம் தெரிந்து கொள்ள நாம் எங்க போகணும்னா அந்த லூக்கா பதினேழாவது அதிகாரத்தில் ஏழு முதல் பத்து வரை பார்க்க வேண்டும் அப்ப வந்து எதை பார்க்க வேண்டும் பத்தாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையை தான் செய்தோம் அப்படின்னு சொல்ற பகுதி புரிந்து கொள்ள வேண்டும் அதன் பிறகுதான் அந்த ஐந்து வகைக்கு போக வேண்டும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கும் நாம் கஷ்டப்படுறோம் எல்லாரும் கஷ்டப்படுறோம் அது குறிப்பாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கோ குருக்கள் அருட்சகோதர்கள் சகோதரர்கள் இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டை விட்டு வந்து திருச்சபையில் இருந்து கொண்டு என்ன செய்கிறார்கள் என்றால் கடவுளுக்காக நினைக்கிறார்கள் பார்க்கிறோம்லவா இப்ப இவர்கள் பிரேசலாட் சொல்கிறார்கள் இப்போ முத பகுதியில் என்ன பார்த்தோம் பிரேசலாட் சொன்னா கடவுளிடம் கடவுளின் குடும்பத்தில் உறவு வேண்டாம் என்று சொல்வதாக பொருள்படும் எனவே இவர்கள் எல்லாம் மீட்பை இழந்து விடுவார்கள் பிரேசலாட் சொல்வர்கள் எல்லாம் மீட்பை இழந்து விடுகிறார்கள் என்று பார்த்தோம் அப்ப இது ஒரு விதத்துல ஒரு அநியாயமான தெரியல அவங்களுக்கு அவங்க கேட்கிறாங்க நீங்க உங்களுக்கு தெரியுதா இல்லையோ அவர்கள் கேட்கிறாங்க நாங்க வீட்டையே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கோம்ல அப்ப கடவுள் எங்களுக்கு தியோகம் செய்வாரா எங்களுக்கு வந்து இந்த நிலைவாள் கொடுக்காம போயிருவாரா இவ்வளவு தேவ பண்ணிட்டு இப்ப எங்களுக்கு என்னதான் செய்வாரு கை மாடு செய்யணும்ல என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டார்கள் போன வருஷம் போன வருஷம் இந்த வருஷமாட்டான இப்ப அவங்க மாதிரி நபர்கள் நம்ம வந்துதான் நம்ம வந்துருப்போம் பால்கட்டிருப்போம் என்ன செய்வோம் கடவுளுக்காக கஷ்டப்பட்டு இருப்போம் கடைசியில் போய் கேட்டோம்னா கடவுள் என்ன சொல்வார் அப்படிங்கிறது தான் அதாவது ஆக்சுவலா கடவுள் சொல்லக்கூடாது தான் சொல்லணும் நல்ல நல்ல அடிமையாக இருந்தால் பயனற்ற பணியால் பணியனற்ற அடிமை தரத்துல அதனால அதை திருத்தி பார்த்துங்க இங்க வந்து பணியால் பணியாள்னா அடிமை தான் அடிமை சட்டம் போயிட்டதுனால பயந்துட்டு இதை எடுத்துட்டாங்க இந்த குரு கிரைஸ்தலா சொல்ல குரு மொழிபெயர்ப்பு செய்தபோது அடிமைகளை வார்த்தை எடுத்துட்டு பணியாளர் மாத்தி வைத்து விட்டார் ஆனால் இந்த அடிமை என்று பார்க்க வேண்டும் ஒரு அடிமை அவன் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்து அவன் என்ன சொல்லணும்னா நான் வந்து பயனற்ற பணியாளர் எனக்கு என்ன வேண்டாம் எனக்கு உங்களுக்கு சொத்து எல்லாம் வேண்டாம் அதுக்கு நான் தகுதி ஏற்ற நீங்க பார்த்ததுல ஒரு ஒரு உதாரணம் சொல்லியிருப்பாங்க என்னன்னா ஒரு கொத்தமார் வராது காலையில சாய்ந்திரம் வேலை செய்யறாரு செஞ்சிட்டு சம்பளத்தை வாங்குறாரு அவங்க சம்பளத்தை அவருக்கு முடிஞ்சு போச்சு அந்த ஸ்டேஜில் அந்த முதலாளி அதாவது அந்த உங்களுக்கு எஜமானியம்மா வேலை வாங்கி விட்டு சம்பளம் கொடுத்த பிறகு அதே எஜமானியம்மா அந்த வீட்டையே அவர் பேரில் எழுதி வைக்கலாமா நீ தானே வீடை கட்டினா எடுத்துக்கலாம்னு சொல்றதுதான் நியாயமா அப்ப இந்த கொத்தனார் இப்படி கேட்கலாமா எப்படி கேட்கலாம்னா என்னங்க நானே மன இந்த வீடெல்லாம் கட்டி வச்சேன் பாடுபட்டு அந்த நீங்க எனக்கு எழுதி வைக்காம வேற யாருக்கும் எழுதி வைக்கிறீங்களே குறிப்பா உங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வைக்கிறீங்களே அப்படின்னு அந்த கொத்தனார் கேட்கலாமா கேட்க கூடாது அல்லவா அதுதான் இந்த பிரேசலாட் குருக்கள் சகோ சகோதரிகள் அதிர சகோதரர்கள் செய்யும் பாடுபட்டு இருக்கலாம் அந்த திருச்சுவை கட்ட அப்படின்னு வச்சுங்க திருச்சியை கட்டி எடுப்ப இவர்கள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வந்து கடவுளுக்காக உழைத்தார்கள் ஆனா உழைக்கி தீர்க்கும்போது என்ன சொல்லிட்டே சொந்த எடுத்து வைக்கிறாங்கன்னா எனக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிடறாங்க எனக்கு இந்த சொத்தை எழுதி வச்சுறாய்ங்க நான் உங்க வாரிசா வர விருப்பம் இல்லை உங்களுடைய வாரிசு என்றால் எனக்கு கேவலமாக இருக்கு எனக்கு வேண்டியது இந்த சம்பளம் தான் இந்த அம்மா சொல்றாங்க இந்த அம்மா கட்டடத்தை வேலை வாங்குறம்மா சொல்றது கடவுள் போல் சொல்ல உருவாக வேண்டும் என்றால் எப்ப நீ சம்பளம் வாங்க வேலை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை உனக்கு எழுதி வச்சிருப்பா

இந்த நிலையில் இருக்கிறார் எந்த நிலையில் இருக்கிறார் என்றால் யார் இந்த வீட்டை கட்டுகிறாரோ அதே நபருக்கு நான் அந்த வீட்டை எழுதி தர தயாராக இருக்கிறேன் ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் எப்படி கேட்க வேண்டும் தன்னுடைய சம்பளத்தை பெற்றுக்கொள்ள இருந்தால் இருந்தார் சிலுவை எனக்கு உரிய பெற்றுக்கொள்ளாமல் கொள்ளாமல் நான் அநீதியாக கஷ்டப்படுகிறேன் என்று பலர் கடவுளிடம் கோபித்துக் கொள்கிறார்களா அது கொண்ட மொழிதான் எனக்கு உரியது அன்றைய அன்றைய சம்பளம் அது எனக்கு கொடுக்காம வந்திக்கிறது இந்த அம்மா என்று அந்த கொத்தனார் கொலை கூறினால் அந்த நபருக்கு வீட்டாக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு வீட்டை எடுத்துவாங்க இல்லையா அது கொண்டுதான் கடவுள் கடவுள் வாக்குறுதி அளிச்சிருக்கிறார் நமக்கு என்ன என்றால் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்ப இந்த வீட்டை கேட்டுட்டே கட்டிட்டு இருந்தா உனக்கு நான் கொடுப்பேன் அந்த அம்மா சொல்றது போல கடவுள் என்ன சொல்றார் நீ திருச்சபை கட்டிட்டு இருக்கும்போது நீ என்னிடம் உறவு கேட்டுக்கொண்டே கட்டினால் உனக்கு உறவு உண்டு என்று அந்த குருக்களிடமும் அந்த அரு நம்மிடமும் சொல்கிறார் நாம் திருச்சபையை கட்டி எழுப்புகிறோம் அப்ப கட்டி எழு எழுப்பும்போது நாம் கேட்டுக்கொண்டே கட்டினால் தான் நமக்கு கிடைக்கும் கேட்காமல் வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு கட்டி வரும்போது நான் இறுதியில் எனக்கே எழுதி வைக்கலுன்னு கேட்க முடியாது அதான் உறவுக்காரராக தத்தெடுத்து அந்த தன்னுடைய பிள்ளை என்றும் தத்தெடுத்து அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளை என்று அந்த பத்த நாளை தத்தெடுத்து ஏன் சமையல் கட்டி முடிச்சார் எனக்காக அப்ப என்னை அன்பு வைத்திருக்கிறார் எனவே இவரை நான் தத்தெடுப்பேன் என்ற அம்மா தத்தெடுத்த பிறகு இந்த வீடு அவருக்கு சொந்தமாக விடுகிறது அது போன்ற ஒரு திட்டம் தான் கடவுள் வைத்திருக்கிறார் அது என்ன திட்டம் என்றால் இவன் ஒரு அடிமை நிலையில் இருப்பவனுக்கு ஒப்பானவன் என் பால் அன்பு காட்டினார் அவனை என் பிள்ளையாக நான் தத்தெடுப்பேன் என்று திட்டம் வைத்திருக்கிறார் அந்த அன்பு காட்டுவதற்கு அடையாளம் அது என்றால் நாம் கேட்க வேண்டும் நான் வேண்டாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுதான் தன் குடும்பத்தை உருவாக்க நம்ம எல்லாம் படைத்தார் அப்ப அந்த அடிமை அது போன்ற ஒரு நிலையில் பார்க்கும்போது அடிமைகள் அதாவது மக்கள் அடிமைகளாக பிறந்திருப்பவர்கள் தான் கடவுளுடைய அடிமைகள் கடவுளுக்கு கடன்பட்டவர்கள் உழைத்து அடைக்க வேண்டும் என்ற தான் அடிமை அந்த கடன்பட்டவனாக இந்த உயிரை பெற்று இந்த உலகத்தில் பிறக்கிறோம் இந்த உலகத்தில் அது ஒன்று பிறகு என்ன செய்கிறோம் என்றால் ஐந்து விதமான செயல் செய்கிறோம் எல்லாம் ஐந்து விதமான நபர்களாக இருக்கிறார்கள் அதுதான் இந்த உங்களுடைய அந்த போர்டில் நீங்க பார்க்கிற ஒரு வடிவம் ஐந்து விதமான அடிமைகள் முதல்ல இந்த ஐந்து விதமான அடிமைகள் யார் என்றால் முதல்ல டாஸ்மாக் இருந்திருக்கா டாஸ்மாக் போகும் அடிமைகள் அப்படின்னா டாஸ்மாக் போற மக்கள் இல்ல வரது இது பண்ணும்போது டாஸ்மாக் போற மக்கள் என்று சொன்னார்கள் அல்லவா அது அல்ல அவங்க டீச்சர் அம்மா தானே அவர்களெல்லாம் புரிந்து கொள்வது கடினம் தான் ஆனால் கவனமாக கேளுங்கள் நான் தான் டீச்சர் எனக்கு எல்லாம் தெரியுமோன்னு பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய விளக்கம் ஊனியல் விளக்கமாக மாறிவிடும் ஊனியல் வழக்கம் நார்மல் என்ன தப்புன்னா அதை நான் வாழ்ச்சி காட்டுகிறேன் ஏன்னா அவங்களோட சீரியஸ்னஸ் புரியாது ஓம வெற்றில யார் எடுத்திங்கன்னா ஊனியல் மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவு ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வு வாழ்வும் அமைதியும் ஆகும் ஏழு பாருங்கள் ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கே பகையானது அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டிருப்பதில்லை இருக்க முடியாது ஊனியல்பு ஏற்ப வாழ்வோ கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது அப்ப கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் ஊனியல் பார்வையில் இந்த உலகெல்லாம் பார்க்க கூடாது அதனால் நேற்று சொன்னவர்கள் எல்லாரும் மாத்தீங்க அது பிளவு சொன்னவர்கள் அனைவருமே இது ஊழியல் பார்வைலாம் விளக்கம் தந்தீர்கள் அதனால தான் நான் இப்போது கொடுக்க வேண்டியிருக்கிறது ஊனியல்பு பார்வையில் பார்க்க கூடாது அதாவது குறிப்பெழுதி அதை பார்த்து வாசித்த இரண்டு நபர்களை தவிர மற்ற எல்லோருமே ஊழியர்கள் பார்வையெல்லாம் இதை பார்த்திருக்கிறீர்கள் என்பது வருகிறது அப்ப நம்ம கோவா டூர் எதுக்கு போறோம்னா இந்த கடவுளை பகைத்துக் கொள்ளாமல் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த டூர் அப்படின்னு சொல்றோம் ஏ மற்றவங்களுக்கெல்லாம் பணம் வாங்குறோம்னா கடவுளுக்கு எதிரானவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்ப உங்களுக்கு உங்களை அழைத்து கொண்டு போனால் அந்த பாவம் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும் எனவே உங்களுக்காகும் செலவை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் அதுக்குன்னா நாங்கள் உதவி என்ன செய்யறோம் ஆனால் நாங்கள் அழைச்சிட்டு போக மாட்டோம் அப்படிங்கறது மாதிரி அவங்களுக்கு அந்த பணத்தை அவங்களுக்காக செலவை கணக்கிட்டு வாங்கி அவங்களுடைய பாவம் அவங்களுடைய இருக்கட்டும் என்பதற்காக தான் அங்கே பணம் வாங்குகிறோம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாதவர்கள் அனைவரும் ஊனியல்பு நாட்டம் உள்ளவர்கள் ஊனியல்பு நாட்டம் இல்லாமல் ஆவிக்குறி இயல்பு மீது நாட்டம் உள்ளவர்களாக இருந்துவிட்டாலே நீங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவராக நிச்சயமாக இருப்பீர்கள் அப்ப கேள்வி கேட்ட நோக்கமே நீங்கள் கடவுளுக்கு உகந்தவரா அல்லது கடவுளுக்கு பகையானவரா தெரிந்து கொண்டுதான் தெரிந்து கொண்டு அதன் பின் உங்களை அழைத்துக் கொண்டு போகணும் என்பதற்காக கேள்வி கேட்கப்படுகிறது எனவே என்ன பேசலாருக்கு எதிராக பேசினாலும் உங்கள் பார்வை ஊழியர் பார்வையாக இருந்துவிட்டால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது கடினம் ஆனால் முதலில் நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஊழியர் அடிப்படையில் இந்த ஓமையை பார்க்க கூடாது டாஸ்மாக் போற அடிமையும் இருந்திருக்குன்னா டாஸ்மாக் போற மக்கள் அல்ல அந்த டாஸ்மாக் போற அடிமைங்கிறது ஒரு உருவகம் அந்த அடிமை ஒரு அடிமை டாஸ்மாக் போனா என்ன தப்போ அதை செய்யக்கூடிய மக்கள் நல்லா புரிஞ்சுங்க ஒரு அடிமை வயலுக்கு போக சொல்லி எஜமான அனுப்புகிறார் அந்த நேரத்தில் அவன் தன் கடமையை செய்யாமல் கடமை நான் வயலுக்கு போகணும் ஆனா என்ன செய்யறான் டாஸ்மாக்ல போய் கேளிக்கை களியாட்டம் என்று நேரத்தை கழிக்கிறான் அது ரெண்டு விதமானப்பா உண்மையான துரோகம் செய்கிறான் அடுத்தது தனக்கும் துரோகம் செய்து கொள்கிறான் தனக்கும் கெடியலை வரவேற்றுக் கொள்கிறான் அப்படி துரோகம்னா அப்ப ரெண்டு விதத்திலையும் கடமை தவறவனாக இருக்கிறான் அது யார் அப்படிங்கறத அடுத்தது சொல்றோம் கிறிஸ்தவர் அல்லாத மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் ஏன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இந்த ஊழியர்கள் இங்கே என்ன ஆதாயம் கிடைக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஆதாயம் கொடுக்கிறவன் தான் எனக்கு கடவுள் என்று விதத்தில் அவர்கள் செயல்படுவதால் தனக்கு ஆதாயம் வேண்டும் கடவுளுக்கு ஆதாயம் அந்த அடிப்படையில் மற்ற மதங்கள் அதோட கோட்பாடுகள் எழுதப்பட்டிருக்கின்றன கோட்பாடுதான் நான் சொல்லவில்லை கோட்பாடு மேம் தெரியாம இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அது வேற அந்த கோட்பாடு ஒரு மதத்துடைய கோட்பாடு எப்படி இருக்குன்னா சுய லாபம் செல்ஃப் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க தன்னை மையப்படுத்திய லாபம் இந்த மதத்தின் கோட்பாடு இருக்கிறதா நம்பிக்கையில் இருக்கிறதா என்று அதன் அடிப்படையில் அந்த மதத்தில் இருக்கிறார்கள் இவர்கள் யாரு அப்படின்னா கடவுள் பத்தி எனக்கு பிரச்சனை இல்லப்பா எனக்கு ஆதாயம் இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய நபர்கள் இவர்கள் தான் இந்த ஓமை எந்த டாஸ்மாக போகும் அடிமைக்கு ஒப்பானவர்கள் ஒப்பானவர்கள் தான் டாஸ்மாக் போல நபர்களை சொல்லல திருத்தீங்க ஒரு அடிமை தன்னுடைய சுய வேலைக்காக போய்விடுகிறான் வயலுக்கு போகாமல் எதமான சொன்னதை அவன் செய்யவில்லை அது நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் அந்த மக்கள் யாருன்னா இந்த கிறிஸ்துவர் அல்லாத மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதுதான் செய்கிறார்கள் அப்ப இரண்டாவது ஒருத்தர் இருக்கிறார் ஒரு அடிமை இரண்டாவது விதமான அடிமை யார்னா எதமானன் சொன்ன மாதிரியே வாயிலுக்கு போகிறான் வேலையும் செய்கிறான் எதமானன் சொன்ன மாதிரியே வேலையும் செய்து முடிக்கிறான் சரியா இப்ப இந்த முதல் முதல்ல அடிமை உன் கடமை செய்யாதனால அவனுக்கு நாளைக்கு உண்மை தெரிஞ்சதும் எதமானன் தண்டனை கொடுப்பா அப்படின்னா இந்த கடமை என்ன அதை புரிஞ்சிக்கணும் கடமை செய்யாதோ அப்படின்னு போட்டிருக்க இல்லையா உங்களுடைய தாட்டில் என்ன கடமை செய்யாதவர்கள் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் கடமை செய்யாதவர்கள் சொன்னோடன நீங்க யாருமே டவுட்டை கேட்கல மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் நல்லவங்க தானே நல்லது தானே செய்யறாங்க அவங்க கடமையை செய்யாதவன்னு சொல்லலாம் எப்படி சொல்லலாம் அப்படி நம்ம கேட்கணும் இருந்தா புது புரிதல் என்னன்னா கடவுள் நம்ம எல்லாம் படைச்சது அவருடைய குடும்பத்துல சேர்க்கலாம் அப்ப அவருடைய குடும்பத்துல சேர வேண்டும் என்பது நம்முடைய கடமை என்று ஒப்புக்கொண்டுதான் நாமெல்லாம் பிறக்கிறோம் குடும்பத்துல செய்யறோன்னு வாக்குறுதி அங்க கொடுக்கறோம் அதனால் இங்கே பிறக்க செய்கிறார் தன் குடும்பத்தில் சேர விரும்பாதவர் யாரும் இங்கே பிறப்பதில்லை அது என்ன தெரிஞ்சுக்கிறன்னா வயலில் தோன்றி கலைகள் ஓமையின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அங்க ஒரு கேள்வி வருது நீங்க போது எல்லாம் நல்ல விதையா தானே இருந்து அதுல எப்படி கலைகள் தோன்றின அப்படின்னு கேட்பாருல்லையா நல்ல விதைன்னா என்ன எல்லாருமே கடவுள் குடும்பத்திலே சேர்றோம்னு சொன்னா நல்ல விதையா இருக்கிறோம் கலைன்னா என்ன கடவுள் குடும்ப ஓமான்னு சொல்ற நிலைதான் கலைகள் தோன்றும் நிலை அது பகையினுடைய வேலைன்னு சொல்றாரு அதுல அந்த பாக்கிறம் தான் நீங்க எதிரின்னு சொல்லப்பட்டு அப்ப எதிரி நம்ம வந்து சில விஷயங்கள் செய்து நம்ம கலைகளாக மாற்றி விடுகிறான் அந்த ஓமை அடிப்படை அது அந்த ஓமை இப்ப நம்ம பார்க்க வைக்கும் போது அடிமை ஓமை இப்போ இந்த அடிமை ஓமையில கடமை செய்யும் அடிமைகள் கடமையை செய்யாத அடிமைகள் என்று இரு வகையாக பிரிப்பார் அப்ப இந்த கடமையை செய்யாதவர்கள் இரு வகை நம்ம கடமையை செய்யாதவர்கள் எங்க போறாங்க அப்படின்னா உறவு கேட்காதவர்கள் என்ன பற்றியல்ல போறாங்க கடமை செய்கிறவன் உறவு கேட்கும் நிலையை பெறான் அதான் உறவு கேட்க கடமை செய்யலான் உறவு கேட்காத கடமை செய்யலாம் அப்படின்னு நீங்க மாத்தி எடுக்கலாம் நம்ம உறவு கேட்கவில்லை என்றாலே நாம் கடமை தவறுகிறோம் அந்த கடமை தவறுவதில் நாலு விதம் இருக்கிறது